வணக்கம். Dina Thagaval செய்திகள். விருதுநகர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பாக சிவகாசியில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, அதிமுகவை எதிர்க்க திமுகவிற்கு தைரியமும் துணிச்சலும் கிடையாது எனவும், கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை அதிமுகவிற்கு எதிரிகளே கிடையாது எனவும் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், எடப்பாடியார் இருக்கும் இடத்தில் மதவாதம் இருக்காது, மதவாதம் துளிர்விட்டால் அங்கு எடப்பாடியார் இருக்க மாட்டார் எனவும், திமுக தனது ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி என்னை சிறையில் அடைக்க முயற்சிக்கிறார்கள், அது நடக்கவே நடக்காது, நான் யாரையும் ஏமாற்றி மோசடி செய்யவில்லை, திமுகவை நாட்டை விட்டு துரத்தும் வரை நான் ஓயமாட்டேன் எனவும் ஆவேசமாக பேசினார். மேலும் பெருவாரியான சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட அதிமுக தலைமையில் ஆட்சி அமையும், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் ஆட்சி நடக்கும் என கூறி கூட்டணி ஆட்சி என்ற பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருபது தொகுதிகளுக்கு மேல் திமுக வெற்றி பெறாது, புலிகள் தலைவர் பிரபாகரனுக்கு நிகரான வீரத்தை கொண்டவர் எடப்பாடி பழனிசாமி எனவும், மக்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள், அந்த வாக்குகளை மொத்தமாக பெறுவதற்கு தொண்டர்கள் முனைப்புடன் செயல்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
அண்ணா திமுக காரர்களுக்கு அறிவு உண்டு, ஆற்றல் உண்டு, திறமை உண்டு, தெம்பு உண்டு. எடப்பாடியாருக்கு அத்தனையும் மொத்தமாக உண்டு. எடப்பாடி இருக்கின்ற இடத்திலே மதவாதம் இருக்காது. மதவாதம் துளிர்விட்டால் அங்கே எடப்பாடி இருக்க மாட்டார். சிறுபான்மை மக்களை பெரும்பான்மை மக்களையும் போட்டுகின்ற அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு பக்குவமிக்க தலைவன் எங்கள் அண்ணன் எடப்பாடியார். இந்த தலைவன் எடப்பாடியார். வகுப்புவாதம் மதவாதம் என்று சொல்லி எல்லாம் எங்களிடத்திலிருந்து சிறுபான்மை மக்களை பிரிக்கலாம் என்று திட்டமிட வேண்டாம். எல்லா சமுதாய மக்களையும் தமிழ்நாட்டில் எடப்பாடியார் தாண்டி இங்கே எந்த வாதத்துக்கும் இடம் இருக்காது. நீங்கள் தைரியமாக சிறுபான்மை மக்களிடத்தில் செல்லுங்கள், இஸ்லாமிய மக்களிடத்தில் செல்லுங்கள், கிறிஸ்துவ மக்களிடத்தில் சொல்லுங்கள், பெரும்பான்மை மக்களிடத்தில் சொல்லுங்கள். ஆன்மீகத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய கட்சியே அண்ணா திமுக தான். அந்த தாயினுடைய வார்த்தை வீண் போகாது. எடப்பாடியார் வாயிலாக அந்த வார்த்தை கட்டளைகளாக நிறைவேற்றப்படும். பிரபாகரன் ஈழத்தலைவர் பிரபாகரனுக்கு ஒப்பான வீரத்தை பெற்றவர் எங்கள் எடப்பாடியார். நம்முடைய வெற்றி படை, வீரப்படை, போர்ப்படை, புரட்சிப்படை தேர்தல் களத்தில், யுத்த களத்தில் வெல்லும். ஏழு தொகுதிகளும் அதிமுக கைப்பற்றும். சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கோத்தளத்தில் கோட்டை கொத்தளத்திலே அண்ணன் எடப்பாடியார் தேசிய கொடி ஏற்றி வைக்கின்ற காலம் அடுத்த ஆண்டு. வெற்றி நமது. அடுத்த ஆண்டு அதிமுக கோட்டையில் இருக்கும். நீங்கள் அத்தனை பேரும் எடப்பாடியை பார்க்க கோட்டைக்கு வருவீர்கள். உங்களை அழைத்து செல்கின்ற பணியை நான் செய்வேன்.
நீங்கள் நிச்சயமாக உழையுங்கள். மக்கள் அதிமுக வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். அதை நாம் மொத்தமாக அள்ள வேண்டும். சொல்லக்கூடாது என்றால் சொல்கிறேன், திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே நான் பட்ட கஷ்டங்களில் பாதிதான் மற்றவர்களுக்கு தெரியும், மீதி நான் வெளியே சொல்வதே கிடையாது. திமுக என்ற மிருகத்தை அடித்து நொறுக்கின்ற பணியை நாம் செய்ய வேண்டும். திமுக பல வழக்குகள், சிபிஐ வழக்கு போடுது, டெல்லி இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு, நாளைக்கு வருது. தொடர்ந்து வழக்கு. பயந்து விட்டனா, ஒடுங்கி விட்டனா, ஓரம் போய் விட்டனா, அல்லது சோரம் போய் விட்டனா? திமுக என்ற தீய சக்தியை நாட்டை விட்டு விரட்டு வரை கேட்டாத பாலாஜி ஓய மாட்டார், உறங்க மாட்டார். எடப்பாடியாரை முதலமைச்சராக்கும் வரை கடுமையான பணிகளை செய்வோம். எங்களை அரட்டி ஒடுக்கி மிரட்டி உருட்டி கட்சியை விட்டு வெளியேறுவோ அல்லது கட்சி பணிவிடாமல் செய்யவோ எண்ணினால் உங்கள் கனவெல்லாம் பகல் கனவாகும். உங்கள் எண்ணங்களை சுக்குநூறாக உடைத்து நொறுக்கி சல்லி சல்லியாக ஆக்குவதுதான் எங்களுடைய நோக்கம். ஆட்சி அதிகாரம் என்ற திமிரிலே பல வேலைகளை செய்கிறீர்கள். சிறைச்சாலைக்கு கேட்டால் வளர்ச்சி அனுப்பிவிடலாமா, அதற்கு இடம் இருக்கிறதா என்று சிந்திக்கிறீர்கள். ஒரு காலம் உங்களால் முடியாது. என் பக்கத்தில் நேர்மை இருக்கிறது, நியாயம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது. கேட்டாத பாலாஜி யாரையும் ஏமாற்றியதாக வரலாறு கிடையாது.